வணக்கம் மக்களே. இந்த அமெரிக்காவினுடைய ஐம்பது சதவீத டேரிஃபுக்கு அடுத்து உலக அந்த ஜியோ பொலிட்டிக்கலை ஏகப்பட்ட மாற்றங்களுக்கு மாற்றங்களுக்கு உள்ளாகிக்கிட்டு இருக்கு. திரு சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு வாங்கி அவர்கள் இந்தியாவுக்கு விஜயம் செய்கிறார். ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி இந்தியாவுக்கு விஜயம் செய்து இந்தியாவினுடைய உயர்மட்ட அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். எஸ்பெஷலி நம்மளுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவால் அவர்களையும் நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களையும் மீட் செய்கிறார். இது போக நமது பாரத பிரதமர் மோடி அவர்களையும் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. சரி, ஓகே. இதில் வந்து முக்கியமாக என்ன இது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு இவர் ஈடுபட வருகிறார் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் பசம் பதினைந்தாம் தேதி சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி இந்த பயணமானது முக்கியமாக இந்திய சீன எல்லை விவகாரங்களை பற்றிய முக்கியமான பேச்சுவார்த்தை நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று டெல்லியை மேற்கோள் காட்டிய வட்டாரங்கள் வந்து நமக்கு சொல்கிறாங்க. சரி, என்ன அப்படின்னா, இப்போ இந்த அமெரிக்காவினுடைய ஐம்பது சதவீத டாரிஃபை நம்ம வந்து எதிர்கொள்வதற்கு ஏகப்பட்ட வெளியுறவுத்துறை மாற்றங்களை நாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முக்கியமாக நாமளும் சீனாவும் ஒன்றிணையணும், இந்தியாவும் சீனாவும் ஒன்றிணையணும்னா நமக்கு இடையில இருக்க பிரச்சனைகளுக்கு முதல்ல தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லி சம ஒரு இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பு நம்மளுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் சீனா சென்றிருந்த போது இதை வந்து செய்த இதை வந்து சீன வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் எடுத்துரைத்தார். நாம் வந்து வேற்றுமைகளெல்லாம் கடந்து இந்தியா, சீனா, ரஷ்யாலாம் வந்து ஒற்றுமையாக செயல்பட முடியும். ஆனால் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடை இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வலியுறுத்தி இருந்தார். அதை தொடர்ந்து சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி அவர்கள் இந்தியாவுக்கு விஜயம் செய்திருக்கிறார், விஜயம் செய்ய போகிறார் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி. என்ன மாதிரியான பேச்சுவார்த்தைகள் இதில் இடம்பெறும், என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு இதில் தீர்வு காணப்படும் அப்படிங்கிறது நாம் வந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். காரணம் ஏன்னா, இந்த மாத கடை கடைசியில், அதாவது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி சாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டிற்கு நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் சீனாவுக்கு விஜயம் செய்ய இருக்கிறார், சீன அதிபரை சந்திக்க இருக்கிறார். ஸோ இது போன்ற இந்த சந்திப்புகள் நமக்கும், அதாவது இந்தியாவிற்கும் சீனாவுக்கும் இடையில் இருக்க பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு இந்த விமான போக்குவரத்து இந்திய இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நேரடி போக்குவரத்து விமானங்கள் வந்து கோவிட்டுக்கு கோவிட்டின் போது தடை செய்யப்பட்டது. இந்த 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 தடைக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்மளுக்கு வந்து இந்த கல்வான் பள்ளத்தாக்கில் ஏற்பட்ட மோதலின் காரணமாக இது இந்திய சீன உறவு பாதிக்கப்பட்டு இது போன்ற போக்குவரத்து துறை, டூரிசம் இதெல்லாம் வந்து தடை செய்யப்பட்டிருந்தது. இதனை திறப்பதற்கான முதல் கட்ட வேலையாக இந்த ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி பிரதமர் மோடியின் விஜயத்தின் போது முடிவெடுக்கப்படும் என்று த தகவல் வந்து நமக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இதில் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாமல் நாமல் சீனாவினுடைய நட்புறவு பாராட்ட முடியாது அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து கோரியிருந்தார். ஸோ இதற்கான இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக இந்திய சீன அதிகாரிகளிடையே மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகள் வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு மக்களே. சரி, ஓகே. இந்த அமெரிக்காவை எதிர்கொள்வதற்கு ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் பிரேசில் மிகப்பெரிய நாடுகள், கிட்டத்தட்ட நாற்பது சதவீத பொருளாதார வளங்களை கொண்ட நாடுகள் ஒன்றிணைய போகிறாங்க. உலக மக்கள் தொகையில் ஐம்பது சதவீத மக்கள் தொகை கொண்ட நாடுகள் வந்து இப்போ ஒன்றிணைய போகிறாங்க. அதே மாதிரியான உலக நிலப்பரப்பில் கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்தை தனக்கே கொண்டுள்ள நாடுகள் வந்து ஒன்றிணைகிறாங்க. இவ்வளோ ஒரு போர்ஸான இந்த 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 கூட்டணி அப்படிங்கிறது அமெரிக்காவை வந்து ஆட்டங்காண வைக்கும் அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த பிரிக்ஸோட ஒத்துழைப்பு வந்து மிகப்பெரிய அளவில் ஒன்றிணைய போகுது. BRICS கரன்சி கூட வெளியாக போகுது அப்படின்லாம் வந்து தகவல் போய்கிட்டு இருக்கு. இது இந்த அமெரிக்காவினுடைய நடவடிக்கையில் தீவிரத்தை பொறுத்து இந்த BRICS நாட்டின் கூட்டமைப்புடைய தீவிரம் வந்து நமக்கு வந்து தெரிய வரும். சரி, ஓகே. முதல்ல வந்து அஜித் தோவல் ரஷ்யா போயிருந்தார். அஜித் தோவல் ரஷ்யா போயிட்டு மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகள், இது ஒரு ஒரு பாதுகாப்பு இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஒரு நாட்டினுடைய அதிபரையே சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். அஜித் தோவல் அப்படிங்கிறவர் நம்ம இந்திய பாதுகாப்போட தூண் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த இந்த பிரச்சனைகளுக்கு அடுத்து நாம் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் வந்து ஃபைட்டர் ஜெட்டை இந்தியாவிலேயே தயாரி தயாரிப்பதற்கு, அதாவது டெக்னாலஜி டிரான்ஸ்பர் முறையில் இந்தியாவில் தயாரிப்பதற்கான அக்ரிமெண்ட் வந்து பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. இன்னும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் இன்னும் வெளிவரல. ஸோ ரஷ்ய அதிபர் புட்டினுடைய இந்திய வருகையின் போது இதற்கான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து அக்டோபர் இல்லை நவம்பர் மாதங்களில் இந்த வருட கடைசியில் இந்தியாவுக்கு வருவதற்கான வந்து உறுதி உறுதிப்பட்ட தகவல் வந்து நம்மளுடைய வெளியுறவுத்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு முக்கியமான அக்ரிமெண்ட் வந்து ரஷ்ய அதிபர் புட்டின் வருகையின் போது சைன் ஆக போகுது. ஒன்று இரண்டு பாதுகாப்பு சம்மந்தப்பட்டது, ஒன்று வந்து எனர்ஜி. நாம் வந்து இப்போ ரஷ்யா கிட்டே இருந்து பெட்ரோல், க்ரூட் ஆயில்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து இருபது ஆண்டுகளுக்கு முப்பது ஆண்டுகள் கண்டினியூவாக வாங்குவதற்கான ஒரு அக்ரிமெண்ட்டில் இந்தியாவும் ரஷ்யாவும் சைன் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் S U fifty seven fighter jet, ஐந்தாம் தலைமுறை ஃபைட்டர் ஜெட்டை இந்தியாவிலேயே தயாரிப்பதற்கான ஒரு ஒப்பந்தம். எஸ்யூ மன்னிக்கணும் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து இந்த ஆன்டி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், உலகிலேயே மிக பவர்ஃபுல்லான ஒரு ஆன்டி ஆன்டி மிசைல் சிஸ்டத்தை இந்தியாவிலேயே தயாரித்து அதோட டெக்னாலஜியும் இந்தியாவுக்கு கொடுக்கறதுக்கான பேச்சுவார்த்தை இன்னொரு சைடில் போய்கிட்டு இருக்கு. ஸோ இரண்டு முக்கியமான பாதுகாப்புத்துறை ஒத்துழைப்பு அக்ரிமெண்ட் மற்றும் எனர்ஜி அக்ரிமெண்ட், இது மூணும் மிக முக்கியமான அக்ரிமெண்ட்ஸு. இது மூணும் இந்தியாவும் சைனாவும் கையெழுத்திட இருக்கிறது. இது வந்து இந்த ஆண்டு இறுதியில் அதிபர் புட்டின் அவர்கள் இந்தியா வருகையின் போது இது உறுதிப்படும் அப்படின்னு ஒரு தகவல் போய்கிட்டு இருக்கு மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.